அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்திய தேர்தல் ஆணையம் அறிவிப்பு செய்திருக்கக்கூடிய வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படிங்கிற இந்த செயல்பாடுகள் கடந்த நாலாம் தேதியிலிருந்து நடைபெற ஆரம்பிச்சிருக்குது. பிஎல்ஓ அப்படின்னு சொல்லக்கூடிய பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ், வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் உங்களுக்கு வந்து அந்த ஃபார்ம் கொடுத்துருப்பாங்க. அல்லது இதுவரை வரலை அப்படின்னு சொன்னால் இனிமேல் அந்த ஃபார்ம்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். அந்த ஃபார்மை எப்படி பூர்த்தி செய்கிறது, அந்த ஃபார்முக்குரிய தகவல்களை எப்படி நம்ம ஆன்லைனில் இருந்து அல்லது பிடிஎஃப்லேருந்து எடுப்பது அப்படிங்கிறத பற்றி தான வீடியோ தான் இது. எனவே வீடியோவை முழுமையாக பார்த்து இந்த தகவல்களை தெரிஞ்சு கொள்ளுங்க இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கு இது மாதிரி இரண்டு படிவங்கள் கொடுக்கப்படும். ஒரே மாதிரி இருக்கக்கூடிய ரெண்டு ஃபார்ம் உங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த ரெண்டு ஃபார்மையுமே ஒரே மாதிரி தான் பூர்த்தி செய்யணும். அதில் எந்த வித்தியாசமும் இல்லை. இதையும் கவனத்தில் வச்சுக்கிறங்க. இந்த ஃபார்மில் மேலே இந்திய தேர்தல் ஆணையம் கணக்கீட்டு படிவம் அப்படின்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கு கீழே உங்கள் பகுதியினுடைய பிஎல்ஓ அவ அவங்களுடைய பேரும் ஃபோன் நம்பரும் கொடுக்கப்படும். ஆனால் சில இடங்களில் தான் இந்த ஃபோன் பேரும் ஃபோன் நம்பரும் கொடுக்கப்படும், சில இடங்களில் இது கொடுக்கப்படுவதில்லை அப்படின்னு சொல்லி நமக்கு தகவல் சொன்னாங்க. அதனால் உங்கள் உங்கள் பகுதியில் கொடுக்கப்படக்கூடிய ஃபார்மில் இப்படி இருந்துச்சு அப்படின்னா அவங்க தான் உங்கள் பகுதியினுடைய பிஎல்ஓ அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து இந்த ஃபார்மில் மேலே பார்த்தீங்க அப்படின்னா இடது பக்கம் மேலே கட்டத்தில் வாக்காளரினுடைய பெயர், அவங்களுடைய அடையாள எண், இந்த மாதிரி உங்களுடைய ஓட்டர் கார்டில் உள்ள விவரங்கள் மேலே கொடுக்கப்பட்டிருக்கும். அதுக்கடுத்த மேலே இருக்கக்கூடிய ரெண்டாவது கட்டத்தில் வாக்குச்சாவடியினுடைய பெயர், எங்கே போய் ஓட்டு போடணும் இப்படிங்கிற விவரங்கள் எல்லாம் உங்களுக்கு அதுக்கடுத்த கட்டத்தில் கொடுக்கப்பட்டிருக்கும். மூன்றாவதாக ஒரு கியூஆர் கோடு கொடுக்கப்பட்டிருக்கும். இது வந்து அதிகாரிகளுக்கானது, இதில் நமக்கு எந்த சம்பந்தமும் இல்லை, அதிகாரிகள் ஸ்கேன் பண்ணுறதுக்கான உள்ள கியூஆர் கோடு இது. நாலாவதாக மேலே உங்களுடைய இப்போதைய வாக்காளர் பட்டியலில் என்ன ஃபோட்டோ இருக்குதோ அந்த ஃபோட்டோ கொடுக்கப்பட்டிருக்கும். அதுக்கு அடுத்ததாக தற்போதைய புகைப்படத்தை ஒட்டவும் அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுத்துருக்குறாங்க. ஏற்கனவே இருக்கிற ஃபோட்டோ நல்லா இருந்தால் அதுவே போதும், ஃபோட்டோ ஒட்ட வேணாம் அப்படிங்கிறது தான் நமக்கு கிடைச்ச தகவல். ஆனால் சமீபத்தில் நம்ம பகுதிகளில் இருக்கக்கூடிய பிஎல்ஓக்கள்கிட்ட கேட்கும்போது அவர்கள் எங்களுடைய அதிகாரிகள் வந்து புது ஃபோட்டோ ஒட்ட சொல்லியிருக்கிறாங்க எல்லாரையுமே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனவே நமக்கும் அது நல்லது, இப்போதைய ஒரு ஃபோட்டோ எடுத்து அதில் ஒட்டிக்கிறணும். இப்போது அடுத்து இருக்கக்கூடிய கட்டங்களை எப்படி பூர்த்தி செய்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம்.
மேலே முதலாவது வந்து பிறந்த தேதி டிடிஎம்எம் ஒய் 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 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து உங்களுடைய பிறந்த தேதியை நீங்கள் எழுதணும். நான் இங்கே மேலே எழுதியிருக்கிறேன் பாருங்கள், பத்து அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கிறேன். இந்த மாடலில் தான் எழுதணும். முதல்ல தேதி, அடுத்த மாதம், அடுத்த வருஷம் அப்படிங்கிறத எழுதணும். அதுதான் D D M M Y Y, date month year அப்படிங்கிற அடிப்படையில் எழுதணுங்கிறத அங்கே கொடுத்துருக்குறாங்க. இது வந்து இப்போ இருக்கக்கூடிய புதிய வாக்காளர் அடையாள அட்டையில் அந்த பிறந்த தேதியை கொடுத்துருக்குறாங்க. அந்த பிறந்த தேதியை நீங்கள் எழுதலாம். அல்லது பழைய கார்டுகளில் பிறந்த தேதி இருக்காது அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஆதார் கார்டில் உங்களுடைய பிறந்த தேதி எதுவோ அந்த பிறந்த தேதியை இங்கே எழுதிக்கலாம். அடுத்து இரண்டாவது ஆதார் எண் விருப்பம் இருப்பின் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. உங்களுடைய ஆதார் கார்டு நம்பரை இங்கே எழுதணும். அது வந்து கட்டாயம் இல்லை, ஆனால் விரும்பினா எழுதிக்கிறலாம். சிலர் சொல்கிறது என்ன அப்படின்னா, அதை நீங்கள் ஆதார் கார்டு நம்பரை நீங்கள் சேர்த்து கொடுக்குறதே உங்களுக்கு பெட்ரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து மூன்றாவது கைபேசி எண் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. கைபேசி எண்ணில் நம்முடைய ஃபோன் நம்பர், அவங்கவுங்க பயன்படுத்தக்கூடிய ஃபோன் நம்பர் கொடுக்கணும். இல்லை என்னிடத்துல ஃபோன் நம்பர் இல்லை, நான் என் மகன் அல்லது மகளுடைய ஃபோனை தான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா அவங்களுடைய நம்பரும் கொடுக்கலாம். ஒரு ஒரு ஆதார் ஒரு கார்டுக்கு ஒரு நம்பர் தான் கொடுக்கணுங்கிற இது கட்டாயம் எதுவும் இல்லை இதில். அடுத்ததாக தந்தையின் அல்லது பாதுகாவலரின் பெயர் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. உங்களுடைய தந்தையின் பெயரை எழுதணும். இது எல்லாமே தமிழில் தான் நம்ம பூர்த்தி செய்யணும். அடுத்ததாக தந்தையினுடைய அந்த ஓட்டர் கார்டுடைய நம்பரு எழுத சொல்லியிருக்கிறாங்க. தந்தையினுடைய கார்டு நம்பர். அதுக்கடுத்து தாயாரினுடைய பெயர், தாயாருடைய பெயர் எழுதணும். அதனோட அதற்கு பிறகு தாயாரினுடைய அடையாள அட்டை, வாக்காளர் அடையாள அட்டையுடைய நம்பரு. அடுத்ததாக துணைவரின் பெயர். திருமணமானவர்களாக இருந்தாங்க அப்படின்னா ஆணாக இருந்தால் தன்னுடைய மனைவியினுடைய பெயர், பெண்ணாக இருந்தால் கணவருடைய பெயரை எழுதணும். அதுக்கடுத்து அந்த துணைவரின் அடையாள அட்டை எண், அந்த ஓட்டர் கார்டு, அவங்களுடைய ஓட்டர் கார்டுடைய நம்பரு எழுதிக்கணும். இது மேலே நாம் எல்லாருமே பூர்த்தி செய்ய வேண்டிய விஷயங்கள். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கீழே ரெண்டு பகுதியாக கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க. அதில் இடதுபுறம் பார்த்தோம் அப்படின்னா முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தில் உள்ள வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் விவரங்கள் அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. இது என்ன அப்படின்னா, நம்முடைய தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி ரெண்டில் கடைசியாக இது மாதிரி தீவிர சிறப்பு திருத்தம் நடைபெற்றது. அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஒரு பட்டியல் வெளியிடப்பட்டுச்சு. அந்த பட்டியலில் உள்ள விவரங்களை இங்கே எழுதணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க.
பொதுவாகவே இதை வந்து பிஎல்ஓக்கள் பூர்த்தி செய்யணும் அப்படின்னு சொல்லி சில வீடியோக்களில் சொல்லப்படுது. அது சரிதான். பிஎல்ஓக்கள் அதை தேடி பூர்த்தி செய்வாங்க. பூர்த்தி செய்து தான் அவங்க இந்த ஃபார்மை ஃபில் பண்ணணும். ஆனால் அவங்க நமக்கு இருக்கிற அக்கறை, நமக்கு இருக்கிற கவனம் அவங்களுக்கு இருக்குமான்னு தெரியாது. எனவே இந்த தகவல்களை நம்மளே தேடி எடுத்து பூர்த்தி செய்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. இப்போ முதல் பகுதி இடது பக்கம் இருக்கக்கூடியது என்ன அப்படின்னா, இப்போ அந்த வாக்காளர் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் அவருக்கு ஓட்டு உரிமை இருந்துச்சு, அப்படிப்பட்ட ஒரு வயதினுடைய ஒரு நபராக இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய விவரங்கள் இந்த ரெண்டாயிரத்தி ரெண்டுடைய வாக்காளர் பட்டியலில் இருக்கும். அந்த விவரங்களை தேடி எடுத்து இங்கே எழுதணும். அப்போ வலதுபுறம் உள்ள விஷயங்கள் என்ன அப்படின்னா, அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு வாக்காளர் பட்டியலில் ஒரு நபருடைய பெயர் இல்லை அப்படின்னு சொன்னால், அதாவது வயதினுடைய குறைவு காரணமாகவோ அல்லது அந்த பட்டியலில் அவர் இல்லை, அந்த நேரத்தில் அவர் ஓட்டு போடலை, ஓட்டை பதியலை அப்படின்னு காரணமாகவோ அந்த பட்டியலில் அவருடைய பெயர் இல்லை அப்படின்னு சொன்னால், அந்த நபர் தன்னுடைய உறவினர்களில் தாயோ தந்தையோ யாருடைய பெயர் அந்த பட்டியலில் இருக்கோ அந்த தாய் அல்லது தந்தையினுடைய விவரங்களை அந்த பட்டியலிருந்து எடுத்து இங்கே எழுதணும். இப்போ அந்த கீழே இருக்கக்கூடிய இரண்டு பகுதிகளையும் எப்படி பூர்த்தி செய்கிறது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். இந்த ஃபார்மில் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய நபருடைய பெயர் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு பட்டியல்லையும் இருக்குது அப்படின்னு சொன்னால், அவர் முதல்ல அந்த மேலே வாக்காளரின் பெயர் அப்படிங்கிறத எழுதணும். ரெண்டாயிரத்தி ரெண்டில் எப்படி அந்த பேர் இருக்கோ அந்த மாதிரி எழுதணும். அடுத்ததாக வாக்காளர் அடையாள அட்டை எண் அப்படிங்கிறத எழுதணும். அது அந்த லிஸ்ட்டில் நம்ம பார்த்தா தெரியும். அது எப்படி பார்க்குறதுங்கிறத நான் இந்த வீடியோடைய கடைசியில் நான் அதை சொல்கிறேன். அடுத்ததாக அந்த லிஸ்ட்டில் இருக்கிற மாதிரியான உறவினருடைய பெயர், சிலருக்கு வந்து தந்தை பெயர் கொடுக்கப்பட்டிருக்கும். பெண்களாக இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் கணவருடைய பெயர் அதில் இருக்கும், அதை எழுதிடணும். அடுத்ததாக அந்த நபர் நம்ம எழுதின இப்போ தந்தையோ கணவரோ அதை அதை உறவு முறை என்ன அப்படிங்கிறத தந்தை அல்லது கணவர் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிடணும். நான் இங்கே தந்தை அப்படின்னு எழுதியிருக்கிறேன். இது வந்து ஒரு மாடலுக்காக. அடுத்து மாவட்டம் நமக்கு வந்து ராமநாதபுரம் எழுதிடணும். அடுத்து வந்து மாநிலம் தமிழ்நாடு அப்படிங்கிறத எழுதிடணும். அடுத்து சட்டமன்ற தொகுதியின் பெயர் அப்படின்னு கொடுத்துருக்குது. சட்டமன்ற தொகுதியின் பெயர் அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு பட்டியலில் என்ன சட்டமன்ற தொகுதியினுடைய பெயர் இருந்துச்சோ அந்த பெயர் எழுதணும். இது நம்முடைய பகுதிகளில் திருவாடானை அப்படின்னு சொல்லி எழுதியிருக்குது. அதுக்கு கீழே மூணு கட்டம் கொடுத்துருக்குறாங்க. முதல்ல வந்து சட்டமன்ற தொகுதியின் எண் அல்லது பெயர் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அந்த எண் தெரிஞ்சிச்சுன்னா எண் மட்டும் எழுதுனா போதும். இப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டில் திருவாடானை சட்டமன்ற தொகுதியினுடைய எண் வந்து நூற்றி தொண்ணூற்றி ஆறு.
அதை நான் இங்கே எழுதியிருக்கிறேன். அந்தந்த தொகுதியினுடைய சட்டமன்ற எண் என்னவோ அது வந்து அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டோடைய லிஸ்ட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அதை எழுதணும். அதுக்கு பக்கத்தில் பாகம் எண் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குது. அந்த லிஸ்ட்டில் ஒவ்வொரு லிஸ்ட்டுக்கும் ஒரு நம்பர் இருக்குது. சில இடத்துல வாக்குச்சாவடி எண் அப்படின்னு சொல்லுவாங்க, சில இதில் பாகம் எண் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த லிஸ்ட்டில் பாகம் எண் அப்படின்னு கொடுத்துருக்கும், அதை பார்த்து எழுதிடணும். அதுக்கடுத்து வரிசை எண் அப்படின்னு இருக்குது. இந்த பாகம் எண் உள்ள அந்த லிஸ்ட்டில் உங்களுடைய அந்த பெயர் எத்தனாவது இடத்துல இருக்குது அப்படிங்கிறதும் ஒவ்வொரு வரிசையாக எல்லா பெயர்களும் இருக்கும். அதில் ஒரு இடத்துல உங்களுடைய பேர் இருக்கும், அந்த நம்பர் என்ன அப்படிங்கிறதையும் வரிசை எண் பார்த்து எழுதணும். இது இந்த இடது பக்க கேள்விகளை பூர்த்தி செய்கிறதுக்கான முறைகள். இப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டு லிஸ்ட்டில் அவருடைய பெயர் இல்லை அப்படின்னு சொன்னால், அவருடைய தந்தை பேரோ அல்லது தாயோட பேரோ அதில் தான் இருக்குது, இவர் பேர் இல்லை அப்படின்னு சொன்னால், இப்போ அவர் எப்படி அந்த வ வலது பக்கத்தினுடைய கேள்விகளை பூர்த்தி செய்யணும் அப்படிங்கிறத அடுத்து பார்ப்போம். அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு லிஸ்ட்டில் இவருடைய தந்தையினுடைய பெயர் தான் இருக்குது அப்படின்னு சொன்னால், நான் உதாரணத்துக்கு மேலே இருக்கக்கூடிய இந்த ஃபோட்டோவில் தந்தையினுடைய பெயரை உதாரணமாக போட்டிருக்கேன். இப்போ அந்த லிஸ்ட்டில் தந்தையினுடைய விவரங்களை எடுக்கணும். முதல்ல தந்தையினுடைய பெயர் நான் உதாரணத்துக்கு அப்துல் காதர்னு போட்டிருக்கேன். அடுத்து தந்தையினுடைய வாக்காளர் அடையாள அட்டை எண், அதை வந்து அந்த லிஸ்ட்டில் என்ன நம்பர் இருக்கோ அதை போடணும், பழைய நம்பரு. அடுத்து அந்த தந்தையினுடைய தந்தையின் பெயர், தந்தையினுடைய உறவினரின் பெயர் போடணும். அந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா தந்தையினுடைய உறவினராக இந்த தந்தையினுடைய தந்தை பெயர் இருக்கும். அல்லது பெண்களாக தாயாருடைய பெயரை போடுறோம் அப்படின்னு சொன்னால் அந்த தாயாரினுடைய கணவர் பெயர், தன்னுடைய வாப்பாவுடைய பெயர் இருக்கும், அதை எழுதணும். அந்த உறவு முறை என்ன, தந்தையுடைய தந்தையை எழுதியிருக்கமா அல்லது தாயாருடைய கணவர் எழுதியிருக்கமா அப்படிங்கிறத இங்கே உறவு முறை அப்படிங்கிறதுல கொடுக்குறோம். அடுத்து வந்து இடது பக்கம் பூர்த்தி செஞ்ச மாதிரி தான் ராமநாதபுரம் மாவட்டம், மாநிலம் வந்து தமிழ்நாடு, சட்டமன்ற தொகுதியின் பெயர் திருவாடானை. அதுக்கு கீழே அந்த மூணு விவரங்கள், சட்டமன்ற தொகுதியினுடைய எண்ணு நமக்கு வந்து திருவாடானைக்கு நூற்றி தொண்ணூத்தாறு. அடுத்ததாக பாகம் எண்ணு, உங்கள் உங்கள் ஊர்களில் இருக்கக்கூடிய வாக்குச்சாவடிகளில் எந்த லிஸ்ட்டில் உங்கள் பேர் இருக்குங்கிறத பார்த்து அந்த எண் போட்டுக்கிறணும். நான் தொண்டியோடைய எண் நூற்றி எழுபத்தாறு மொத வார்டனுடைய எண் போட்டிருக்கேன். அதுக்கடுத்து வரிசை எண்ணில் இந்த தந்தையினுடைய பேர் எத்தனாவது வரிசையாக எத்தனாவது எண்ணில் இருக்குது அப்படிங்கிறத அடுத்ததாக நம்ம எழுதணும். இப்போ இறுதியாக நம்முடைய கையெழுத்தை போட்டு ரெண்டு படிவத்திலையும் இதே மாதிரி ஃபில் பண்ணி நம்முடைய கையெழுத்தை போட்டு அந்த வாக்குச்சாவடி நிலைய அலுவலர்கள் வரும்போது அவர்களிடத்துல கொடுக்கணும். அந்த பிஎல்ஓ வாக்குச்சாவடி நிலைய அலுவலர்கள் நம்ம ஃபோட்டோ ஒட்டி இருக்கக்கூடிய ஃபார்மை அவங்க வச்சுக்கிடுவாங்க. இன்னொரு ஃபார்மில் கீழே அவங்க கையெழுத்து போட்டு நம்மள்கிட்ட கொடுப்பாங்க. அந்த கையெழுத்து போடப்பட்ட ஃபார்மை நாம் பத்திரமா வச்சுக்கணும். ஒருவேளை டிசம்பர் நாலாம் தேதிக்கு பிறகு வரைவு வாக்காளர் பட்டியலில் நம்முடைய பேர் வரலை அப்படின்னு சொன்னால் நாம் Appeal பண்ணுறதுக்கு இந்த ஃபார்மு ரொம்ப அவசியம். அதனால் அதை வந்து பத்திரமா பாதுகாப்பாக நம்ம வைத்துக்கொள்ளணும். இதுதான் இந்த ஃபார்ம் ஃபில் பண்ணக்கூடிய முறைகள். அடுத்ததாக அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு வாக்காளர் பட்டியலில் என்னுடைய தகவல்களை அல்லது என்னுடைய தாய் தந்தையர்களுடைய தகவல்களை நான் எப்படி தேடுறது, அதில் இருக்கிறதா அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சு கொள்வது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். நம்முடைய மொபைல் ஃபோன்களில் எல்லாரிடத்துலையும் இருக்கக்கூடிய மொபைல் ஃபோன்கள் மூலமாகவே இதை தெரிஞ்சு கொள்ளலாம். குறிப்பாக ஜமாத்தார்கள், வாலண்டியர்களாக இருக்கக்கூடிய இளைஞர்கள் இதை கொஞ்சம் கவனித்து தெரியாத மக்களுக்கு இந்த இந்த விஷயங்களை நீங்கள் செஞ்சு கொடுக்கறதுக்கு ஹெல்ப் பண்ணணும். இது வந்து ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். நம்முடைய மொபைல் ஃபோனில் கூகுள் குரோமில் அல்லது ப்ரௌசரில் நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் ஓட்டர்ஸ் சர்வீஸ் போர்ட்டல் அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணணும். ஓட்டர்ஸ் சர்வீஸ் போர்ட்டல் அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணோம் அப்படின்னா வெப்சைட் ஓப்பன் ஆகும், எலெக்ஷன் கமிஷனோட வெப்சைட்டு. அதில் வந்து ஓட்டர்ஸ் அப்படிங்கிற அந்த வெப்சைட்டுக்குள்ளே போனோம் அப்படின்னா அது வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து இசிஐ நெட்டு, ஓட்டர் எலெக்ஷன் கமிஷனுடைய ஒரு புதிய வெப்சைட் இது. இதில் நிறைய தகவல்கள் கொடுத்துருப்பாங்க. நம்ம கீழே போய் பார்க்கும்போது சர்வீசஸ் அப்படிங்கிற பகுதியில் இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் SIR ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்லைடு இருக்குது. இதில் செலக்ட் ஸ்டேட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. நம்ம அதை தொட்டோம் அப்படின்னா மாநிலங்கள், எல்லா மாநிலங்களும் இருக்கும். அதில் நம்ம தமிழ்நாடை தேர்வு செஞ்சு வியூ கொடுத்தோம் அப்படின்னா ஒரு பேஜு ஓப்பன் ஆகும். இந்த மாதிரி ஒரு பேஜு ஓப்பன் ஆகும். இதில் வந்து ரெண்டு விஷயம் கொடுத்துருக்குறாங்க, ரெண்டு ஆப்ஷன் இருக்குது இதில். ஒன்று வந்து மேலே ஊதா கலரில் கொடுத்துருக்கிறது சர்ச் பை நேம்,
கார்டு நம்பர் தெரியலைன்னா.
பெயர் மூலமாக அந்த விவரங்களை தேடுறதுக்காக. கீழே சர்ச் பை எபிக் அப்படின்னு சொல்லி, எபிக் அப்படின்னு சொன்னால் ஓட்டர் கார்டுடைய நம்பர் அது இருந்துச்சுன்னா அதை வச்சு நம்ம தேடிக்கலாம் அப்படிங்கிற ரெண்டு ஆப்ஷனும் இருக்குது. முதலாவது நம்ம ஓட்டர் கார்டுடைய நம்பர் வச்சு எப்படி தேடுறது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ அதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். இதில் வந்து ரெண்டு ஆப்ஷன் இதுலேயும் கொடுத்துருக்குறாங்க. ஒன்று வந்து என்னுடைய பழைய கார்டு, அதாவது ரெண்டாயிரத்தி ரெண்டில் என்கிட்ட இருந்த கார்டோடைய நம்பர் இருந்துச்சு அப்படின்னா நான் அதை வச்சு தேடிக்கலாம். இல்லை அது தெரியலை அப்படின்னா இப்போ இருக்கிற ஓட்டர் கார்டோடைய நம்பர் வச்சு தேடிக்கலாம். அந்த ஓட்டர் கார்டோடைய நம்பரை நம்ம வச்சு தேடுற மாதிரியான முறையை நான் இப்போ சொல்கிறேன். இதில் வந்து உதாரணத்துக்கு என்னுடைய தாயாருடைய ஓட்டர் கார்டு நம்பரை நான் போடுறேன். ஏன்னா அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இரு ரெண்டில் ஓட் ஓட்டு இருந்திருக்குது. அப்போ அதை நான் போட்டு பார்க்குறேன். இப்போ அதை கொடுத்துட்டு கீழே வந்து செக்யூரிட்டி கோடு இருக்குது, அதாவது வெரிஃபிகேஷன் கோடு. அதாவது கீழே கொடுத்துருக்கக்கூடிய அந்த நம்பரை எழுத்த அப்படியே பார்த்து அந்த கீழே உள்ள பாக்ஸில் நம்ம போடணும். இப்போ இதில் வந்து three eight zero D four F அப்படின்னு இருக்குது. இதை நான் அடிச்சிட்டேன். இப்போ அதை அடித்து முடிச்சுட்டு கீழே ஊதா கலரில் இருக்கக்கூடிய சப்மிட் கொடுத்தேன் அப்படின்னு சொன்னால் எங்கள் தாயாருடைய டீட்டெயில்ஸ் வந்து இதில் காட்டும். கீழே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு டீட்டெயில்ஸ் காட்டுது. இதில் வந்து முன்னாள் எபிக் நம்பரை பத் அது வந்து ஒரு ஊதா கலரில் இருக்குது. இந்த ஊதா கலர் இதை தொட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் நமக்கு காட்டும். இந்த டீட்டெயில்ஸ் தான் அந்த ஃபார்மில் நம்ம பூர்த்தி செய்ய வேண்டிய டீட்டெயில்ஸ். அடுத்ததாக பெயர் மூலமாக எப்படி சர்ச் பண்ணுறது அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். இப்போ மேலே இருக்கிற அந்த ஊதா colour search by name click பண்ணிவிட்டு இப்போது இந்த மாதிரி ஒரு இது வரும். அதே சேம் மாடல் தான். அதில் மேலே வந்து நம்ம டிஸ்ட்ரிக்ட் நேம் தொட்டோம் அப்படின்னா ராமநாதபுரம் மாவட்டமாக நம்ம செலக்ட் பண்ணுறோம். அந்தந்த மாவட்டங்களை செலக்ட் பண்ணிக்கணும். அடுத்து வந்து அசம்பிளி கான்ஸ்டிடியூவன்சி சட்டமன்ற தொகுதி திருவாடானை செலக்ட் பண்ணிட்டோம். அடுத்ததாக வந்து இங்கே எலெக்டர் நேம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கு. இதில் ஒரு விஷயம் நம்ம கவ என்ன கவனிக்கணும் அப்படின்னா, நம்ம வந்து இதில் தமிழில் தான் டைப் பண்ணி சர்ச் பண்ண முடியும். நம்ம இங்கிலீஷில் டைப் பண்ணாலும் அது வந்து தமிழாக மாறிடும். அதனால் தமிழ் கீபோர்டுலையே டைப் பண்ணி சர்ச் பண்ணுற மாதிரி ஒரு ஏற்பாடு செஞ்சுக்கிடுங்க. இல்லை அப்படின்னு சொன்னாலும் தமிழில் காப்பி பண்ணி டைப் பண்ணி வேறு இடத்துல டைப் பண்ணி காப்பி பண்ணி நம்ம இங்கே பேஸ்ட் பண்ணியும் கூட அதை வந்து நம்ம தேடிக்கலாம். இப்போது வந்து நான் என்னுடைய தந்தையாருடைய பெயரை நான் இங்கே தேடுறேன். நெய்னா முகம்மது அப்படிங்கிறது அவங்க பேர். நான் வெறும் நெய்னா அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். அடுத்து வந்து ரிலேஷன் நேம், என்னுடைய தந்தையினுடைய உறவினர் பேர் என்ன அந்த கார்டில் இருக்கும் அப்படின்னு சொல்லி அது பாஸ்கான் அப்படின்னு சொல்லி நான் போடுறேன். அடுத்து வந்து அவங்களுடைய பாலினம் மேல் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிட்டேன். அடுத்து இந்த வெரிஃபிகேஷன் கோடு, இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை எழுத்த அப்படியே பார்த்து நான் அதில் டைப் பண்ணுறேன். Seven D C nine one five type பண்ணிட்டேன். அடுத்து கீழே சப்மிட் கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால், இப்போ நான் சப்மிட் கொடுக்குறேன். கீழே ரிசல்ட்டுகள் காட்டும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு இது வந்திருக்குது. ஏன் அப்படின்னா இதே மாதிரி பெயரில் திருவாடானை தொகுதியில் இரண்டு பெயர்கள் இருக்குது அப்படிங்கிறது தெரியுது. இப்போ நான் இதை தேடி என்னுடைய தந்தையாரினுடைய பெயர் எது அப்படிங்கிறத நான் பார்த்து அதை நான் செலக்ட் பண்ணிக்கணும். எனக்கு ரெண்டாவது இருக்கிற பேர் தான் என்னுடைய தந்தையாருடைய பேர், சரியா? ஏன்னா நான் பாகம் எண் பார்ட் நம்பரை வச்சு அதை நான் என்னால் கண்டுபிடிச்சிக்க முடியும். ஏன்னா நம்புதாளையினுடைய பார்ட் நம்பர் வந்து நூற்றி தொண்ணூறு பார்த்துட்டேன். இப்போ அந்த பழைய எபிக் நம்பர், பழைய ஓட்டர் கார்டு நம்பர் வந்து முதல்ல ஊதா கலரில் காட்டுது. அதை நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்த அது இன்னொரு பேஜுக்கு போய் தகவல்களை முழுமையாக காட்டும். இந்த தகவல்கள் தான் நம்ம அந்த ஃபார்மில் அவங்க கொடுத்துருக்கக்கூடிய ஃபார்மில் உறவினருடைய பெயர் அப்படிங்கிற இடத்துல எழுத வேண்டிய தகவல்கள். அடுத்ததாக இந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு வாக்காளர் பட்டியலை மொத்தமாக டவுன்லோட் செய்து வைத்து பிரிண்ட் எடுத்து பார்க்குறது எப்படி அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். இது வந்து மஹல்லா நிர்வாகங்கள் அல்லது ஊரினுடைய தன்னார்வலர்களான அந்த மாதிரியான இளைஞர்கள் அமைப்புகளுக்கு இது ரொம்ப அவசியம். இதன் மூலம் மொத்தமாக மக்களுடைய தகவல்களை எடுத்து நம்ம அவர்களுக்கு இந்த தகவல்களை மேனுவலாக தேடி கொடுக்கலாம். இப்போ நம்ம கூகுளில் சர்ச்சில் போய் எலக்டோரல் ரோல் டிஎன் அப்படின்னு போட்டோம் அப்படின்னா அது வந்து government of Tamil Nadu electoral rolls அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல ஒரு வெப்சைட் வரும். அதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி வரும். இதில் வந்து ஒவ்வொரு வருஷத்தினுடைய வாக்காளர் பட்டியல்கள் இருக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தி மூணு அந்த மாதிரி. அதில் லாஸ்ட்டில் போனோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி ரெண்டினுடைய ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இதுதான் அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டினுடைய பட்டியலை டவுன்லோட் பண்ணுறது. இப்போ சில தொகுதிகளில், தமிழ்நாட்டினுடைய சில தொகுதிகள், அதாவது வெறும் முப்பத்தி ஏழு தொகுதிகளில் மட்டும் ரெண்டாயிரத்தி அஞ்சில் இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நடந்துச்சு. அந்த தொகுதிகள் இருந்துச்சு அப்படின்னா, அதாவது ரெண்டாயிரத்தி ரெண்டு லிஸ்ட்டில் இல்லைன்னா நீங்கள் ரெண்டாயிரத்தி அஞ்சு லிஸ்ட்டில் பார்க்கணும். நூற்றி தொண்ணூற்றி ஏழு தொகுதிகளில் ரெண்டாயிரத்தி ரெண்டுலையும் முப்பத்தி ஏழு தொகுதியில் ரெண்டாயிரத்தி அஞ்சுலையும் நடந்துச்சு. ஆக இந்த ரெண்டாயிரத்தி ரெண்டினுடைய லிஸ்ட்டை கிளிக் பண்ணுறோம். இப்போ அதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். இதில் நம்ம முதல்ல வந்து மாவட்டத்தை செலக்ட் பண்ணணும். நான் ஜூம் பண்ணி காட்டுறேன். முதல்ல டிஸ்ட்ரிக்ட் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணணும். இதில் ராமநாதபுரம் நான் செலக்ட் பண்ணிக்கிறேன்.
அடுத்ததாக சட்டமன்ற தொகுதி, அசம்பிளி கான்ஸ்டிடுவன்சி, அதில் திருவாடானை அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ திருவாடானை தொகுதியில் எத்தனை வாக்குச்சாவடிகள், எத்தனை பாகங்கள் இருந்துச்சு அப்படிங்கிறத மொத்தமாக இப்போ காட்டும். ரெண்டாயிரத்தி ரெண்டில் இப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டில் மொத்தம் நூற்றி தொண்ணூற்றி ஆறு பாகங்கள் இருந்திருக்குது. அதில் என்னுடைய ஊர் எந்த பாகத்தில் வருதோ நான் அப்படியே தேடிக்கிட்டே போனேன் அப்படின்னா அந்த ஒவ்வொரு பாகத்துலேயும் அந்த வாக்குச்சாவடியினுடைய பெயரும் அதோடைய கடைசியில் அந்த ஊர் பெயரும் இருக்கும். இப்போ இந்த municipal high school east Devakottai அப்படின்னா இந்த தேவகோட்டை, இந்த நாற்பதாவது பாகம் வந்து தேவகோட்டையோடது அப்படிங்கிறது. ஆரம்பத்தில் தேவகோட்டையும் திருவாடானைக்குள்ளே தான் இருந்தது. இப்போ நான் என்னுடைய நம்புதாளையினுடைய லிஸ்ட்டை பார்க்க போகிறேன். அது வந்து நூற்றி தொண்ணூறு Thiruvadanai Panchayat union middle school Nambuthalai அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்குது. இப்போ நான் அதை கிளிக் பண்ணிவிட்டு செக்யூரிட்டி கோடு அதே மாதிரி அதில் கீழே இருக்கக்கூடிய அந்த வெரிஃபிகேஷன் கோடை நான் போடுறேன். Eight D two E eight D போட்டு சமர்ப்பிக்க கொடுத்துட்டேன். கொடுத்தோன்னே இந்த மாதிரி ஒரு அந்த பிடிஎஃப் வந்து கூகுள்லேயே ஓப்பன் ஆகும். சில ஃபோன்களில் இது டவுன்லோட் ஆயிரும். டவுன்லோடு ஆகலைன்னா நம்ம மேலே இப்படி ஆப்ஷனை கிளிக் பண்ணி இதில் இந்த டவுன்லோடு சிம்பிள் மேலே இருக்கக்கூடிய ஆரோ மார்க்கை கிளிக் பண்ணோம் அப்படின்னா இது டவுன்லோட் ஆகிடும். இப்போ டவுன்லோட் ஆயிடுச்சுன்னு இதை ஓப்பன் பண்ணுறேன். இது அடோப் பிடிஎஃப் ஆக ஓப்பன் ஆகுது. இதை நம்ம வேறு யாருக்கும் அனுப்பிக்கிடலாம், அல்லது நம்ம பிரிண்ட் எடுத்து பார்த்துக்கலாம் இன்ஷா அல்லாஹ்.